ஆட்சி பாதாம் ட்ரிங்க் ஆட்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ ஒன்றியத்தில் பாஜக தலைமையிலான கூட்டணி அரசானது தனது செயல்பாடுகள் ஒருவிதமான உள்நோக்கு கொண்டதாக செய்து வருகிறது குறிப்பிட்ட தரப்பை வஞ்சிக்கும் வகையில் தான் திட்டங்களை திட்டுகிறார்கள் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய திமுக உறுப்பினர்களான முன்னாள் அமைச்சரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ ராசா அவர்களும் மாநிலங்களின் உறுப்பினர் எம் எம் அப்துல்லா அவர்களும் கடுமையாக தங்கள் கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான மத சுதந்திரத்தை நிராகரிக்கும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமான குறைந்த விலை நிறைந்தும் தேவையற்ற பல்வேறு பிரிவுகள் இருக்கின்றன இஸ்லாமிய மக்களில் இரண்டு குறிப்பிட்ட வகுப்பினருக்கு தனி சொத்து வாரியம் உருவாக்க முயற்சி செய்கிறார்கள் மாநில வகுவாரிய உறுப்பினர்களுக்கும் தலைவருக்கும் தேர்தல் முறையானது செய்யப்பட்டுள்ளது குடியுரிமை திருத்த சட்டமானது சிறுபான்மை இஸ்லாமிய மக்களையும் இலங்கை தமிழர்களையும் வஞ்சித்தது இந்தியை திணித்து இந்தி பேசாத மாநிலங்களை வஞ்சிக்கிறது பாஜக ஆளாத மாநிலங்களை நிதி நெருக்கடி மூலமாக வஞ்சிக்கிறது சமூக நிதிக்கு எதிரான அவர்களது செயல்பாடுகள் பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை வஞ்சிக்கிறது எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் தெரிந்து கொள்ளம் சேனலை செய்யுங்கள் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு நாட்டு மக்கள் அனைவரும் ஒற்றுமை உணர்வோடு வாழும் நாடு இந்திய நாடு பல்வேறு இனங்கள் மொழிகள் மதங்கள் வழிபாட்டு நம்பிக்கைகள் பண்பாடுகள் இருப்பினும் அனைவரும் இந்திய நாட்டு மக்கள் என்ற உண்மை உணர்வோடு மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள் இத்தகைய நாட்டை ஆளும் அரசும் இத்தகைய உணர்வு கொண்ட அரசாகத்தான் செயல்பட வேண்டும் ஆனால் ஒன்றியத்தில் பாஜக தலைமையிலான கூட்டணி அரசானது தனது செயல்பாடுகள் இனத்தையும் ஒருவிதமான உள்நோக்கு கொண்டதாக செய்து வருகிறது எதை செய்தாலும் குறிப்பிட்ட தரப்பை வஞ்சிக்கும் வகையில்தான் திட்டங்களை திட்டுகிறார்கள் குடியுரிமை திருத்த சட்டமானது சிறுபான்மை இஸ்லாமிய மக்களையும் இலங்கை தமிழர்களையும் வஞ்சித்தது இந்தியை திணித்து இந்தி பேசாத மாநிலங்களை வஞ்சிக்கிறது பாஜக ஆளாத மாநிலங்களை நிதி நெருக்கடி மூலமாக வஞ்சிக்கிறது சமூக நிதிக்கு எதிரான அவர்களது செயல்பாடுகள் பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை வஞ்சிக்கிறது நீட் மற்றும் தேசிய கல்விக் கொள்கையானது அடித்தட்டு மக்களை பாதிப்பதாக அமைந்திருப்பதை அனைவரும் அறிவோம் இந்த வரிசையில் கொண்டு வரப்படும் வக்பாரிய சட்ட திருத்தமானது சிறுபான்மை இஸ்லாமிய மக்களை வஞ்சிப்பதாக அமைந்துள்ளதை நாம் கடுமையாக எதிர்க்க வேண்டும் அதற்கான தீர்மானத்தை இம்மன்றத்தில் நான் உண்மொழிய இருக்கிறேன் என்பதை முன்னுரையாக தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே வக் சட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இயற்றப்பட்டது இச்சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகிய ஆண்டுகளில் திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன இதில் இன்றைய ஒன்றிய பாஜக கூட்டணி அரசு சில திருத்தங்களை கொண்டு வருவதற்கான முன்வரவினை கடந்த எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தது வக் நிர்வாகத்தில் அரசின் தலையீட்டை ஆதரிப்பதாகவும் மத உரிமைகளை பாதிப்பதாகவும் ஒன்றிய அரசின் சட்ட திருத்தங்கள் இருந்ததால் அதனை திமுக உள்ளிட்ட பெரும்பாலான கட்சிகள் கடுமையாக எதிர்த்தோம் எதிர்கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஆய்வுக்கு இதனை அனுப்பினார்கள் இந்த சட்டத்தை நாம் எதிர்ப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது பப் சட்டத்தை திருத்துவதன் மூலம் ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகள் சிலவற்றை இம்மாமன்றத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன் வகு சட்டத்தை ஒன்றிய அரசு திருத்து நினைக்கிறது இதன் மூலம் மத்திய வக் கவுன்சில் மற்றும் மாநில வகுப் வாரியங்களின் கட்டமைப்பு மாற்றப்பட்டு அரசாங்கத்தின் கட்டுப்பாடு அதிகரிக்கிறது இது வக் நிறுவனங்களின் சுயாட்சியை பாதிக்கும் வக் நிலங்களை நில அளவை செய்யும் அதிகாரம் நில அளவை ஆணையரிடமிருந்து மாவட்ட ஆட்சியருக்கு மாற்றப்பட்டுள்ளது இதன் மூலமாக வக் நிலவரம் குறித்து முடிவு செய்யும் அதிகாரம் வக் வாரியத்திடமிருந்து நீக்கப்பட்டுள்ளது அரசு சொத்து என்ற அடையாளம் காணப்பட்ட அல்லது அறிவிக்கப்பட்ட வகு சொத்து இந்த சட்டம் தொடங்குவதற்கு முன் அல்லது பின் என்றாலும் வகு சொத்தாக கருதப்படாது கருதப்படாது என்று இந்த சட்டம் கூறுகிறது இது அரசுக்கு சொத்துக்களை மறுவகைப்படுத்தப்படும் அதிகாரத்தை அளிக்கிறது ஐந்து ஆண்டுகளுக்கு குறையாமல் இஸ்லாமிய பின்பற்றிய ஒரு நபர் மட்டும் வக் அறிவிக்க முடியும் என்று கட்டுப்படுத்துகிறது இது முஸ்லிம் அல்லாதவர்களால் உருவாக்கப்பட்ட வகுப்புகளை செல்லாது என்று ஆக்கலாம் என்ற அச்சத்தை உருவாக்குகிறது இஸ்லாமிய மக்களில் இரண்டு குறிப்பிட்ட வகுப்பினருக்கு தனி சொத்து வாரியம் உருவாக்க முயற்சி செய்கிறார்கள் மாநில வக்வாரிய உறுப்பினர்களுக்கும் தலைவருக்கும் தேர்தல் முறையானது ரத்து செய்யப்பட்டுள்ளது மாநில வக்வாரியங்களில் என்று முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று இந்த சட்டம் கட்டாயப்படுத்துகிறது இது முஸ்லிம்களின் மத நிர்வாகத்தில் அரசு தலையிடுவதாகும் வகு சொத்துக்களை பதிவு செய்யும் முன் மாவட்ட ஆட்சியை சரிபார்க்க வேண்டும் என்று இந்த சட்டம் கூறுகிறது இது அரசு இந்த சொத்துக்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பை உருவா உருவாக்குவதாக முஸ்லிம்கள் அச்சப்படுகிறார்கள் வகுப் சட்டத்தின் பிரிவு நாற்பதை நீக்குவது வகு வாரியத்தின் சொத்து அடையாள அதிகாரத்தை அகற்றி அதை அரசுக்கு மாற்றுகிறது இது அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி ஆறின் கீழ் மத சுதந்திரத்தை மீறுவதாகும் என்ற பிரிவை நீக்க திட்டமிட்டுள்ளார்கள் நீண்டகால பயன்பாட்டின் அடிப்படையில் வகு சொத்துக்களை அங்கீகரிக்கும் பாரம்பரியத்தை இது அகற்றுகிறது இது முஸ்லிம் சமூகத்தின் உணர்வுகளை புண்படுத்துவதாக உள்ளது லிமிடேஷன் ஆக்ட் என்று சொல்லப்படும் கால வரை காலவரையறை சட்டம் வக் சொத்துக்களுக்கும் பொருந்தும் என்று சொல்லப்பட்டுள்ளது அறநிலையங்கள் மற்றும் பொது தொண்டு நிறுவனங்கள் இனி வகு என கருதப்பட மாட்டாது இந்த பிரிவுகள் முஸ்லிம் சமூகத்தின் எதிர்ப்புக்கு முக்கிய காரணங்களாக உள்ளன இதனை ஒன்றிய அரசு கொஞ்சமும் சிந்தித்து பார்க்கவில்லை இந்த அடிப்படையில் வகு நிர்வாகத்தின் அரசின் தலையீட்டை அதிகரிப்பதாக ஒன்றிய அரசு சட்ட திருத்தம் அமைந்துள்ளது இது சிறுபான்மை இஸ்லாமிய மக்களின் மத உரிமைகளை பாதிப்பதாகவும் இருக்கிறது இதனை நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டுக்குழுவிடம் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று தமிழ்நாடு அரசு தெளிவாக சொல்லி இருக்கிறது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய திமுக உறுப்பினர்களான முன்னாள் அமைச்சரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ ராசா அவர்களும் மாநிலங்களின் உறுப்பினர் எம் எம் அப்துல்லா அவர்களும் கடுமையாக தங்கள் கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் திமுக மட்டும் இல்லாமல் இந்தியாவில் உள்ள முக்கிய கட்சிகளும் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள் ஆனால் எதிர்க்கட்சி உறுப்பினர் திருத்தங்களை நாடாளுமன்ற கூட்டுக்குழு நிராகரித்திருக்கிறது நாடாளுமன்ற கூட்டுக்குழு முடிவுகளுக்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதலும் வழங்கிவிட்டது இந்த நிலையில் வக் சட்டமானது எந்த நேரத்திலும் நாடாளுமன்றத்தில் வாக்க செய்ய செய்யப்படலாம் இஸ்லாமிய மக்களை வஞ்சிக்கும் சட்டத்திற்கு எதிரான நமது எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டியது அவசிய அவசரம் என்று நான் கருதுகிறேன் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான மத சுதந்திரத்தை நிராகரிக்கும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமான பக் நோக்கத்துக்கு எதிரான நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு முரணான குழப்பமான தேவையற்ற பல்வேறு பிரிவுகள் பக் சட்ட திருத்தத்தில் இருக்கின்றன இந்த திருத்த சட்டமானது வக் அமைப்பையே காலப்போக்கில் செயல்பட விடாமல் முடக்கிவிடும் எனவே நாம் இதனை எதிர்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் மத நல்லினுக்கு அனைவருக்குமான என்ற இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு நாம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் தீர்மானம் இந்திய திருநாட்டில் மத நல்லிணக்கத்துடன் அனைத்து மதங்களை சார்ந்த மக்களும் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகின்றனர் அனைத்து மக்களுக்கும் அவரவர் மதங்களை பின்பற்றுவதற்கு அரசமைப்பு சட்டம் உரிமை வழங்கி இருக்கிறது அதை பேணி காக்கும் கடமை தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளுக்கு உள்ளது ஆனால் அதற்கு மாறாக சிறுபான்மையின இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டின் வகுப் சட்டத்தினை திருத்துவதற்கு

மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை